நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல நூறு நாள் வேலை திட்ட பயனாளர்களுக்கு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். நாடு முழுவதும் கிராமப்புறங்களில் வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மத்திய அரசால் நூறு நாள் வேலை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த வேலை திட்டத்தின் மூலம் கிராமப்புறங்களில் உள்ளவர்களுக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இது மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தின் மூலமாக தினசரி முன்னூற்று பத்தொன்பது ரூபாய் ஊதியம் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் நாடு முழுவதும் தற்பொழுது நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் பணியாற்றுபவர்களை தகுதி நீக்கம் செய்ய அரசு அறிவித்துள்ளது. அதன்படி மொத்தம் இருபத்தி மூன்று லட்சம் பேர் நீக்கப்பட்டுள்ளனர். அதாவது போலியான அட்டை, வேலை செய்ய விரும்பாதவர்கள் மற்றும் கிராமப்புறங்களில் இருந்து வெளியேறியவர்கள் மற்றும் இறப்பு போன்ற பல்வேறு காரணங்களால் தொழிலாளர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இதில் அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் மட்டும் ஆறு புள்ளி ஒன்று ஒன்பது லட்சம் தொழிலாளர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இதே போன்று பீகார் மாநிலத்தில் நான்கு புள்ளி ஐந்து லட்சம் பேரும், சத்தீஸ்கர் மாநிலத்தில் மூன்று புள்ளி மூன்று லட்சம் பேரும் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு கிராமப்புறங்களில் வேலை வாய்ப்பை உருவாக்கணுங்கிற காரணத்துக்காக நூறு நாள் வேலை திட்டம் அப்படின்றத கொண்டு வந்தாங்க. இந்த திட்டத்தின் மூலமாக நூறு நாட்கள் ஒரு பகுதி மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பை வழங்குறாங்க. இதுல ஒரு நாள் ஊதியமாக முன்னூத்தி பத்தொன்பது ரூபாய் வரைக்கும் ஊதியம் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் இந்த நூறு நாள் வேலை திட்டத்திலிருந்து இருபத்தி மூன்று லட்சம் பேர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஸோ என்ன மாதிரி காரணங்கள்னால தகுதி நீக்கம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, போலியான அட்டை, வேலை செய்ய விரும்பாதவர்கள் மற்றும் கிராமப்புறங்கள்ல இருந்து வெளியேறியவர்கள் மற்றும் இறப்பு போன்ற காரணங்கள்னால இருபத்தி மூணு லட்சம் பேரை தகுதி நீக்கம் செஞ்சிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.